நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா ஒரு பொக்கிஷத்தை திறக்கக்கூடிய சாவி கிடைச்ச மாதிரி, அதாவது அந்த பூட்டோட சாவி நம்ம கையில் கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அதை நம்ம பிடிச்சிட்டு சக்ஸஸ் ஆகிட்டோன்னா போதும். அந்த மாதிரி தான் லைஃப்பில் அப்பப்போ நிறைய வாய்ப்பு வரும். அந்த வர்ற வாய்ப்பை கரெக்டாக கேட்ச் பண்ணிக்கணும். கேட்ச் பண்ணிட்டோன்னா அதன் மூலமாக நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கூட லைஃப் சேஞ்சிங்கே இருக்கலாம். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நிறைய நேரம் நம்ம வந்து வாய்ப்புகளை தேடி போவோம். ஆனால் ரொம்ப பயம் இருக்கும், இது வந்து நம்ம போய் மாட்டிக்கிடுவோமோ, ஏமாந்துருவோமோ, இந்த மாதிரிலாம் பயம் இருக்கும். அதனாலே நிறைய வாய்ப்புகளை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடுவோம், வேண்டாம், நம்மளால் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் கூட நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நிறைய இடத்துல ஏமாந்ததுனால இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், நம்மளும் போய் ஏமாந்துடக்கூடாது, சரி வேண்டாம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் நான் இதுக்கு மேலே உங்களுக்கு என்னால் ப்ரூஃப் பண்ண முடியாது. நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒர்க்கை காட்டியாச்சு, இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னு காட்டுறோம். டெய்லி நான் வந்து ஃபேஸ் காட்டி தான் உங்கள் முன்னாடி வீடியோ போடுறேன். நான் வந்து உங்களை ஏமாற்றிட்டு பிளாக் பண்ணிட்டு போகணும் அல்லது ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக என்னோடய ஃபேஸே ரிவீல் பண்ண மாட்டேன். என்னோடய நம்பரை இந்த அளவுக்கு பப்ளிக்காக கொடுக்க மாட்டேன். நாங்கள் வந்து 1.5 வருஷமாக இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இதுக்கு மேலேயும் இந்த வாய்ப்பு வந்து எப்போவுமே கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தெரியாது. நல்ல வாய்ப்பு அப்பப்போ தான் வரும். வர்ற வாய்ப்பு உங்களை டோரை வந்து தட்டிட்டு இருக்குன்னா ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து ஃப்ரீயாகவே டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக டெய்லரிங் கற்றுக்கணும், வெளியே போய் கற்றுக்க முடியாது, வீட்டிலேருந்து டெய்லி ஒரு 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிக்கணும், உங்களை நீங்களே பார்த்து இண்டிபெண்டான உமனாக மாறணும்னு சொல்லி நினச்ச நிறைய உமன் வந்து இன்றைக்கி எங்ககிட்ட வந்து ஃப்ரீயாகவே டெய்லரிங்கை கற்றுக்கிட்டு அவங்க லைஃப்பை அவங்க ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லலாம், நிறைய பேரை சொல்கிறேன். ஒவ்வொருத்தர் லைஃப்பையும் நான் இன்றைக்கி கேட்டேன்னா கூட அவ்வளோக்குள்ள டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டோட்டலி சேஞ்ச்டாக இருக்கும். வீட்டிலே நம்பாதவங்க கூட இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கு, ஸ்டார்ட் அப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஷாப்பை ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டிலேருந்தே ஸ்டிச் பண்ணுறாங்க, ஏர்ன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேரோட லைஃபே சேஞ்ச் ஆகியிருக்கு. அதுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் எங்களோட ஒரு ஸ்மார்ட் ஸ்டிச்சோட ஒரு ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸும் சொல்லலாம். ஒரு விதை மாதிரி தான் நாங்கள் வித்தை போட்டோம். அவங்க இன்றைக்கி அதை வளர வச்சு மரமாக்கி இன்றைக்கி அது மூலமாக நிறைய பலன்களை பெற்றுட்ருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வர்ற செப்டம்பர் 15ஆம் தேதி ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். உமன்ஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸ், கிட்ஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸையும் ஓனாகவே பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி blouse, churidar, maxi, Anarkali, A to Z frock எல்லாமே சேர்ந்த ஒரு கிளாஸ் தான் இது. உங்களுக்கு இந்த கிளாஸ் வேணும்னா இன்ட்ரெஸ்ட்டை நீ கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்ட்டு நான் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். டேஸ் இல்லை, 2 டேஸில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.